பாம்புக்கு ஏன் பால் ஊத்த சொல்லி முன்னோர்கள் சொல்றாங்க? அது மூட நம்பிக்கையா இல்ல நிஜமா அதுக்கு பலன்கள் உண்டா?
வெறுமனே கோயிலுக்கு போனோம், விக்கிரகத்தை பார்த்து சாமி கும்பிட்டு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பாம்பு புத்துக்கு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த புத்து அம்மனை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா யாராருக்கு எந்தெந்த ஜாதகத்தில் ராகு பகவானுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்குதோ அல்லது ராகு பகவானுடைய தோஷம் இருந்துகிட்டு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஒரு புதுமையான ஆன்மீக தகவலை இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு விதமான வழிபாடு இருக்கும் சார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா விநாயகரை பார்த்தோம்னா நம்ம தோப்பு கர்ணம் போடுவோம், தலையில கொட்டு போட்டுப்போம். அதே போல பாம்பு புத்தை பார்த்தா எல்லாருமே சொல்லக்கூடியது பாம்பு புத்துக்கு பால் ஊத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, என் படங்கள்ல கூட ரொம்பவே நகைச்சுவை என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, பாம்பு என்ன பால் குடிக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புக்கு ஏன் பால் ஊத்த சொல்லி முன்னோர்கள் சொல்றாங்க? அது மூட நம்பிக்கையா இல்ல நிஜமா அதுக்கு பலன்கள் உண்டா?
சாஸ்திர ரீதியாகவே உங்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம் இருந்தது அப்படின்னாலோ, தேவையில்லாத எதிர்ப்பு இருந்தது அப்படின்னாலோ, தேவையில்லாத மனோபயம் இருந்தது அப்படின்னாலோ அதற்கு அம்மன் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுல பௌர்ணமி நாட்களில் இந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஒருவருக்கு வந்து மனபயம் அதிகமாக இருந்து எந்த விஷயத்துலையும் நாட்டம் இல்லாமல் இருந்தது அப்படின்னு வைங்களேன், அவருக்கு வந்து எந்த காரியம் எடுத்தாலும் தடை ஏற்படுதுன்னு வைங்களேன், அந்த மாதிரி உள்ளவங்க ராகு காலத்தில் பூஜை பண்ணுறது, ராகு கால பிரார்த்தனை பண்ணுறது சிறப்புன்னு சொல்லியிருக்குது. ஏன்னு கேட்டால் சராசரியான மனசில் விட இவங்க அதிகமாக பயப்படுறது, சராசரியான மனசால விட இவங்க எதிர்மறையாக இருக்கிறது, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ராகு வழிபாடு வச்சுக்க சொல்லி, ராகு காலத்தில் வழிபாடு வச்சுக்க சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. எதனால்? மற்ற கிரகங்கள் எல்லாமே முன்னோக்கி பயிற்சி ஆகுது. ஆனால் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு பகவானும் கேது பகவானும் பின்னோக்கி தான் பயிற்சி ஆகிறாங்க. எதிர்மறையான சுழற்சியில் வந்து பயிற்சி ஆகக்கூடிய இந்த ராகு பகவான கேது பகவான அந்த ராகு காலத்தில் வந்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதுவும் பெண் தெய்வத்தில், அதாவது அம்மன் சன்னதியில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதில் இன்னும் பாம்பை கண்டால் படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாம்புக்கு பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுவது இன்னும் அதை விட சிறப்புங்கிற விஷயத்த சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னு வைங்களே, டீ கொடுக்குறோம், காப்பி கொடுக்குறோம், அல்லது சர்பத் கொடுக்குறோம், அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இல்லை அறுசுவை உணவு போடுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் பால் கொடுத்தோம்னு வைங்களேன், அதாவது அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, பால் குடித்த வீட்டுக்கு பாதகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது. பாதகம் செய்யக்கூடாதுன்னு இல்லை, பாதகமாகவே நினைக்கக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு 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 விஷயம் வந்து இந்த பால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஆகாரத்தில் இருந்துட்டு இருக்குது. சுத்தமான பசும்பால் ஒருவர் கொடுத்தோம் அப்படின்னா அவர் வந்து என்னதான் நமக்கு ஆகாத விஷயங்களை செய்யறதுக்கு எண்ணம் இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அடியோடு மாறி தோதான ஒரு நண்பராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சாதாரண பசும்பாலுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த பசும்பாலை, சுத்தமான பசும்பாலை இந்த பாம்புக்கு ஊற்றும் பொழுது, பாம்பு புத்துக்கு ஊற்றும் பொழுது, அது அந்த பாம்பு குடிக்கும் பொழுது கண்டிப்பாக இது ஒரு தானம் தானே. சாப்பாடு தானம் பண்ணுறோம், வஸ்திர தானம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், கண் தானம் பண்ணுறோம், ரத்த தானம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு தானமாக இருக்கிறதுனால இந்த தானம் பண்ணும்போது உங்களுடைய அந்த தேவையில்லாத சோகம் அல்லது தேவையில்லாத தோஷம் அப்படிங்கிற அமைப்பில் உள்ளவங்களுக்கு அந்த தோஷத்திலிருந்து கொஞ்சமாவது சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு கதி அந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது யதார்த்தமாக இருந்துட்டு இருக்குது. வெறுமனே கோயிலுக்கு போனோம், விக்கிரகத்தை பார்த்து சாமி கும்பிட்டு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பாம்பு புத்துக்கு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த புத்து அம்மனை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதுவும் ராகு காலத்தில் தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாட்கள் அல்லது குறிப்பிட்ட காலங்கள் அல்லது குறிப்பிட்ட மாதங்கள் கழித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் உணர முடியும். இது வந்து பொதுவான தோஷத்திற்கான ஒரு பரிகாரமாக, தோஷத்திற்காக வழிபாடாக, ஒரு தெய்வ வழிபாடாக, பிரார்த்தனையாக ராகு காலத்தில் வச்சுக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம நினச்சிக்கலாம். இதற்கு மீறி பொதுவாகவே இந்த பாம்புக்கு எதனால் பால் ஊற்ற சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, பொதுவாகவே கொடிய நச்சுள்ள அதிக விஷமுள்ள ஒரு மனுஷாலுடைய உயிரையவே பறிக்கக்கூடிய அளவுக்கு கொடிய நச்சுள்ள அந்த பாம்பு, அந்த நல்ல பாம்பு வந்து நாகபாம்பு, அவ்வளவு நச்சுள்ள பாம்பாக இருந்தால் கூட, நாகபாம்பாக இருந்தால் கூட அதுக்கு நல்ல பாம்புன்னு பெரியவங்க பேர் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நச்சுள்ள அந்த பாம்பு வந்து அந்த நச்சு, அதாவது இந்த பாம்புக்கு வந்து சுத்தமான பசும்பால் ஊற்றணும்னு வைங்களே, அது கொஞ்சம் கொஞ்சமாக சில பாம்பு குடிக்கலாம் அல்லது குடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் கொஞ்சமாவது அந்த ருசி பார்க்கும் இல்லையா, ஒரு ஒரு சொட்டாவது பருகி பார்த்துட்டு பிடிச்சா குடிக்குது, பிடிக்கலைன்னா குடிக்காம விடும். அந்த ஒரு சொட்டாவது குடிக்குது இல்லையா, அந்த ஒரு சொட்டாவது நாக்கில் பட்டதுக்கப்புறம் அந்த பாம்புடைய தொண்டையில் விஷப்பை இருக்கும் இல்லையா, அந்த விஷப்பையில் இருக்கக்கூடிய நச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முறியக்கூடிய அமைப்பு இந்த பசும்பாலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் நல்ல பாம்புக்கு இந்த மாதிரி வந்து பால் ஊற்றுங்க அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரத்தில் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டே இருக்கும் பொழுது, அது கொஞ்சம் கொஞ்சமாக பருகும் பொழுது நாளடைவில் அதனுடைய நச்சுத்தன்மைக்கு இருக்கக்கூடிய வீரியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படிங்கிற விஷயத்தை இதன் மூலமாக நமக்கு மனுஷாளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்குது இல்லையா. தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பாம்பு தீண்டினா கூட மனுஷாளுக்கு உயிர் சேதம் ஏற்படாத ஒரு அமைப்பு கிடைக்குது இல்லையா. அதுக்காகவாவது இந்த பால் ஊத்துறதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால இந்த பாம்புக்கு பால் ஊத்துறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மறைமுகமாக பல்வேறு காரணங்கள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் பொதுவான விதியாக இருந்துட்டு இருக்குது.
பொதுவாகவே கொடிய நச்சுள்ள இந்த பாம்பு வந்து தொடர்ந்து ஒரு நூறு வருஷம் யாரையும் தீண்டாமல் இருந்து இருந்தது அப்படின்னா அந்த நச்சு வந்து மாணிக்கமாக மாறுவதாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை யாரும் நேரில் பார்த்ததாகவோ அது வந்து உதாரணமாக அப்படிங்கிறத விட உண்மையாக எடுத்து சொல்ல ஆதாரமோ இல்லாமல் இருந்தால் கூட சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பாம்புடைய நச்சு வந்து ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக அந்த பாம்பு யாரையும் தீண்டாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நச்சு வந்து ஒரு மாணிக்க கல்லாக மாறுது அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி அந்த பாம்புடைய கொடிய நச்சை கூட முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த பசும்பாலுக்கு, சுத்தமான பசும்பாலுக்கு இருக்குதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த மாதிரி ராகு காலத்துல அம்மன் வழிபாடு வச்சுக்கிட்டு இந்த ராகு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த சர்ப்பத்துக்கு நாகத்துக்கு வந்து பசும்பால் ஊற்றி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பொதுவாகவே பாம்பு புத்துக்கு போகும்போது நீங்கள் எவ்வளவுதான் தைரியசாலியாக இருந்தாலும் உங்களையும் அறியாமல் லேசாக மனசு படப்படக்கூடியது அல்லது கொஞ்சமாவது வந்து பயம் இருக்கக்கூடியது, இந்த அஞ்சு கூட எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் பாம்பு புத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, பாம்பு புத்துக்கு பசும்பால் ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எந்தெந்த காரியங்களில் எந்தெந்த மாதிரியான சிந்தனை எந்தெந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வெறுமனே வேகம் அப்படிங்கிறத விட விவேகத்தோடு செயல்படக்கூடிய, சுறுசுறுப்பு அப்படிங்கிற பேரில் படபடப்பாக இல்லாமல் அளவான சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாவற்றுக்கும் மேலாக யாராருக்கு எந்தெந்த ஜாதகத்தில் ராகு பகவானுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்குதோ அல்லது ராகு பகவானுடைய தோஷம் இருந்துகிட்டு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தூக்கமின்மை அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இரவு நேரத்தில் சிந்தனை அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகலில் வந்து உழைக்கிறோம், இரவில் தூங்குறோம் அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் இந்த சர்ப்ப கிரகம் வந்து எதிர்மறையாக சுற்றி வர்றதுனால, எதிர்மறையாக பயிற்சி ஆகிறதுனால பகலில் வந்து தூங்கிட்டு இரவில் வந்து முழிச்சு வேலை செய்யக்கூடிய, இரவில் வந்து கண் விழிக்கக்கூடிய ஒரு சிந்தனை அதிகமாக இருந்துட்டு இருக்கும். இன்றைக்கும் ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு துறையில் உள்ளவங்க, கணினி துறையில் உள்ளவங்க, அயல்நாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் உள்ளவங்கெல்லாம் ஏருக்கு மாறாக நாம் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க வேலை செய்வாங்க, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நாம் வேலை செய்வோம் அப்படின்னு எதிர்மறையான ஒரு அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான எதிர்மறையான அமைப்பில் உள்ளவங்க, அதாவது நம்ம உடம்புக்கு விட்டமின் வேணும், புரோட்டீன் வேணுங்கிறத ஒரு விதவிதமான உணவுகள் மூலமாக எடுத்துக்கிட்டு அந்த ஆகாரத்தை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான விட்டமின் அல்லது புரோட்டீன் கிடைக்குதுங்கிறத நம்ம மருத்துவ ரீதியாக தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு விட்டமினும் எந்த ஒரு புரோட்டீனும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சக்தியை சூரிய வெளிச்சம் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த அதே மாதிரி எந்த ஒரு பதார்த்தங்களும் எந்த ஒரு உணவும் கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தியை இரவு நேர தூக்கம் மட்டும்தான். நான் இரவு நேரம் ஒரு மணி நேரம் தூக்கம் கெட்டுருச்சு, அதுக்காக பகலில் வந்து ஒரு மணி நேரம் தூங்குறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மாற்றி அமைக்கிறத விட இரவு நேரத்தில் தூங்கினால் மட்டும்தான் உங்களுடைய உடலியலுக்கு தேவையான சக்தி அப்படி மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த பிரபஞ்சத்தில் அஞ்சு பஞ்சபூதம் என்று பஞ்சபூதங்களில் பிரபஞ்சம் வந்துட்டு கூட உங்களுடைய உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களோடு உங்களுடைய உடம்பு பஞ்சபூதமும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி இரவு நேர தூக்கத்தில் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த இரவு நேர தூக்கம் இல்லாமல் அவதிப்படுகிற இந்த ராகு தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த சுத்தமான பசும்பால் ஊற்றும் பொழுது, பாம்பு புத்துக்கு போயிட்டு வரும் பொழுது, விக்கிரகத்தை பார்த்து நவக்கிரக அதாவது விக்கிரகத்தை பார்த்து ராகு காலத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது அந்த சக்தி கூட கிடைக்கக்கூடிய பாக்கியம். அதாவது இரவு நேர தூக்கத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சில தாற்பயங்கள் இந்த ராகு காலத்தில் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகளுக்கும் பாம்பு புத்துக்கு ஊற்றக்கூடிய அந்த பசும்பால் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் ஓரளவு கிடைக்குது அப்படிங்கிற உண்மையை இந்த நிகழ்ச்சியில நன்மையாக தெரிஞ்சுக்கலாம்.
பாம்பு புத்துக்கு பால் ஊத்துறது ஒரு சாதாரண விஷயம், பெரியவங்க சொல்லியிருக்காங்க நம்ம செய்யறோன்றதை தாண்டி ஆதாரப்பூர்வமா அது எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காவும் ஒரு விஷயம் நல்லதா நமக்கு அமையுதுன்றதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. பாம்பு புத்துக்கு பால் ஊத்துறோம், இந்த மாதிரி நிறைய பேர் வேண்டியிருப்பீங்க. ஆனா எதற்காக பால் ஊத்துறோம், அப்படி பால் ஊத்துறதுனால என்ன மாதிரியான நன்மை கிடைக்குது, அதுல இருக்க சயின்டிஃபிக்கான விஷயம் என்னன்றது இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இதே போல அடுத்த நிகழ்ச்சியிலும் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.